Iran உக்கும் Israel உக்கும் புதிதாக ஒரு வார் ஒன்று தொடங்க போகுது அப்படிங்கிற தகவல். இதற்கு பேஸா இருக்கக்கூடிய விஷயம்தான் சிரியா. இந்த சிரியா அப்படிங்கிற நாட்டின் மீது Israel ஒரு அதிநவீன தாக்குதலை நடத்த போறாங்க, ஹிஸ்புல்லாவை எதுக்குறோங்கிற பேர்ல. இந்த தகவல் கிடைச்ச உடனே சிரியாவினுடைய பிரசிடென்ட் டைரக்டா அமெரிக்காவுக்கு ஃபோன் போட்டு Trump ஐ சந்திக்க போறோம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வெளியில வருது. அப்போ சிரியாவில் என்ன பிரச்சனை, Iran ஏன் இப்ப திடுதுப்புன்னு Israel மேல தாக்குதல் நடத்த போறாங்க அப்படிங்கிற செய்தி கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்முடைய Delhi யில ஒரு 8 சூட்கேஸ் கண்டுபிடிச்சிருக்காங்களாம்ல, அதுக்குள்ள என்ன இருக்கு? சரி, அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைக்கும் இங்க இருக்கக்கூடிய Delhi க்கும் என்ன சம்பந்தம்? இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம பக்கத்து நாடான பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில போர் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கு. துருக்கியில் நடந்த பேச்சுவார்த்தையும் தோல்வி அடைஞ்சிருக்கான். ரொம்ப முக்கியமான ஒரு தருணத்துல தான் இப்போ ரஷ்யா போலந்தின் மீது அட்டாக் நடத்த போறாங்க. 4 லட்சம் மக்களுடைய கதி என்ன அப்படிங்கிற அந்த செய்தியும் சேர்த்து வச்சு பார்ப்போம். கடைசியா மாலி அப்படிங்கிற ஒரு நாடு, அதுல வாழக்கூடிய இந்தியர்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு என்ன, அந்த வீடியோவையும் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasad signature. Prasad signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவை கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com. MiddleEastல ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடுகள் எது அப்படின்னா சிரியா, இன்னொன்று ஈராக். சிரியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. சிரியாவினுடைய முன்னாள் தலைவர் ரஷ்யாவில் போய் சரணடைஞ்சிட்டாரு. அங்கே போய் இப்போ விருந்தினராக இருக்கார். எப்படி வந்து நம்முடைய Delhi க்கு வங்கதேசத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் ஷேக் ஹசீனா இங்கே வந்து உக்காந்துருக்காங்களோ அதே மாதிரி ரஷ்யாவுக்கு போயிட்டாரு சிரியாவினுடைய முன்னாள் அதிபர். இப்போ அங்கே அல்கொய்தாவினுடைய முன்னாள் தளபதி ஒருத்தர் அல்சாரா அப்படிங்கிற ஒரு நபர் தான் இப்போ அங்கே ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இப்போது அவர் Trump கிட்ட ரொம்ப ரொம்ப பெரிய அளவில் செல்லப்பிள்ளையாவே மாறி போயிட்டார். அவர் இன்னைக்கு காலையில் Trump உக்கு ஒரு ஃபோன் போட்டிருக்கார். ஐயா, அவங்கள சந்திக்கணும், சிரியாவில் ஒரு பெரிய பிரச்சனை, கோலன் குன்றுகளை கைப்பற்றுவது தான் Israel உடைய நோக்கம்னு நினச்சோம், ஆனால் அவங்க அதையும் தாண்டி சில விஷயங்களை எங்கள் நாட்டில் செய்ய போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது, இது சம்மந்தமாக நேரில் பார்த்து பேசணும் அப்படிங்கிற அப்பாயின்மெண்ட் கேட்குறார். உடனே Trump சொல்கிறாரு, வாடா தம்பி செல்லப்பிள்ளை, இப்போ தான் வந்து யூஎஸில் ஷட் டவுன் பஞ்சாயத்தை பூரா முடிச்சு வச்சேன், மக்களுக்கும் வந்து ஒரு 2000 ரூபா ஆளுக்கு ஒரு 2000 ரூபாய் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குற மாதிரி நாங்கள் எங்களுடைய நாட்டில் வந்து ஒரு $2000 மக்களுக்கு வந்து டேக்ஸ் விதித்ததன் மூலிமா, யூஎஸ்ஐடு கட் பண்ணதன் மூலிமா எங்களுக்கு வந்த லாபத்தை இப்போ மக்களுக்கு ஷேர் பண்ணுறோம்டா தம்பி, இருந்தாலும் பரவாயில்ல நீ வாடா நம்ம பேசுவோம் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ ரெண்டு பேருக்கு இடையில மீட்டிங்கையும் வச்சுருக்காங்க. இது ஒரு பக்கம். சிரியாவை பற்றி பேசியாச்சு. அடுத்து ஈராக். ஈராக்கில் ஜனநாயகம் இன்னமும் இருக்குது. அங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கார். ஆனால் அவர் அமெரிக்காவுக்கு எதிரான வேலையை தான் செய்வார். அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கர்களை வெளியில் போயிடணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்தவர் தான் ஈராக்கினுடைய பிரசிடெண்ட். அப்படிப்பட்டவருடைய நாட்டில் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களும் ஹிஸ்புல்லாவை சேர்ந்த குழுவினரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி Israel சிரியா மற்றும் ஈராக் இந்த இரண்டு நாடுகளில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்படும், அப்படி இல்லாட்டி தாக்கி அழிக்க போகிறோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அறிவிக்காமலேயே அந்த அட்டாக்கை நடத்த போகிறாங்கங்கிற செய்தி வெளியாகுது. இதற்காக தான் சிரியாவினுடைய பிரசிடென்ட் டைரக்டாக அமெரிக்காவினுடைய அதிபரை சந்திக்க போகிறார். பட் ஈராக் அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லலை. இப்போ இந்த முரண்பட்ட விஷயத்தை வச்சு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். சிரியா மற்றும் ஈராக்கில் ஒரு பெரிய தாக்குதலை Israel நடத்தி நிலத்தை அபகரிப்பதற்கான ஒரு பெரும் திட்டத்தை தீட்டுறாங்க அப்படின்னு. ஹிஸ்புல்லாவில் இருக்கக்கூடிய லெபனான் இருக்குல்ல, அந்த லெபனான்கிற கண்ட்ரியில் ஒரு காரு, அந்த காரில் வந்து Israel திடுதுப்புன்னு ஒரு பெரிய அட்டாக்கை நடத்தி முடிக்கிறாங்க. அங்கே சிவிலியன்ஸ் ஏகப்பட்ட பேர் இறந்து போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய சின்னங்கள்லாம் அழிக்கப்படுது. இது எல்லாமே வித்தின் 3 டேஸில் Israel இதை செஞ்சு முடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய Iran இப்போ புதுசாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. எங்களுடைய நட்பு நாடுகளான லெபனான், ஈராக், சிரியா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மீது நீங்கள் தாக்குதல் நடத்துனீங்கன்னா நாங்கள் உங்கள் மேலே ஒரு அதிநவீன தாக்குதல் நடத்துவோம். அது 12 நாளுக்கான போர் நடந்ததில் அந்த மாதிரி சாதாரணமாக இருக்காது. எங்களுடைய ஒரே அட்டாக் அப்படிங்கிறது 2000 ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் உங்களை வந்து தாக்கும். அப்படி அதி வல்லமை படைத்த மிசைல்ஸை நாங்கள் வச்சுருக்கோம். எங்ககிட்ட அதே மாதிரி 10,000த்துல இருந்து 20,000 மிசைல்ஸ் இதே செட்டப்பில் வச்சுருக்கோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி அமெரிக்காவோ Israel ஓ Iran ஐ எளிதாக எடை போட்டு விட வேண்டாம். எங்ககிட்ட அதிநவீன ஆயுதங்கள் இருக்கு.
கிளம்புனோன்னா Israel ஐ முடிச்சிருவோம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மிரட்டலை இப்போ விட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய Israel டக்குன்னு யோசி சோகன் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் யாருன்னா Israel உடைய முன்னாள் மொசாட் அதிகாரி, அவரை ரஷ்யாவுக்கு அனுப்பிச்சு வைக்குது. ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டினுக்கிட்ட போய் ஈராக்லையும் சிரியாவிலையும் உங்களுடைய வான் பாதுகாப்பு தளம் இருக்குல்ல, S-300 S-400 அதை கொடுத்து வச்சிருக்கீங்க, அதை நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்க, அந்த வான் பாதுகாப்பு தளத்தை இப்போ மூடுங்க, நாங்கள் சிரியா மீதும் ஈராக் மீதும் அட்டாக் நடத்த போகிறோம் அப்படிங்கிறத ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டினுக்கிட்டேயே போய் சொல்லியிருக்கார். சரி, Iran ஓடு நட்பு நாடாக இருக்கக்கூடிய ரஷ்யா இதை ஓகே பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால், Israel மீது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய அக்கறை இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த 12 நாள் வார் நடந்தப்ப கூட அங்கே Israel ல எங்களுடைய மக்களும் தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ரஷ்ய அதிபர் புட்டின் பதிவு செஞ்சிருந்தார். ஜூஸ் மேல ஒரு தனி அக்கறைங்கிறது ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு இருக்குங்கிறத தான் அந்த நிகழ்வு சொல்லுது. இப்போ மறுபடியும் மொசாட்டினுடைய அதிகாரி ரஷ்யா வரைக்கும் போய் இந்த அனுமதியை வாங்கிட்டு வந்திருக்காருன்னா, Israel ஈராக்லையும் சிரியாவிலையும் ஒரு பெரிய தாக்குதலை வித்தின் 48 ஹவர்ஸ்ல நடத்த போறாங்கிறது தான் கிடைச்சிருக்கக்கூடிய அப்டேட். ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் இப்போ சண்டைக்கு ரெடியா இருக்காங்க. அதுவும் ஆப்கானிஸ்தான் முழுக்க முழுக்க பாகிஸ்தானை எப்படியாவது காலி பண்ணிடணும். 1971 எப்படி ஒரு போர் பண்ணி இந்தியா பாகிஸ்தான் அடிச்சு உட்கார வச்சாங்களோ அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நீ மறுபடியும் பார்க்க வேண்டியது இருக்கும் பாகிஸ்தான்னு ஆப்கானிஸ்தான்காரங்க மிரட்டல் விடுத்திருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, அக்டோபர் 19 அன்னைக்கு ஒரு அமைதி பேச்சுவார்த்தைங்கிறது கத்தாரில் தோகாவில் வச்சு முடிச்சு விட்டாங்க. அதற்கு பிறகு மறுபடியும் என்ன பண்ணாங்க, பாகிஸ்தான் காபூல் பக்கத்தில் ஒரு 70 பேரை வந்து அட்டாக் பண்ணி கொலை செஞ்சாங்க. இதுக்கு காரணமாக இருந்தது யாருன்னா தெக்ரீக் இ தாலிபான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அவங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறான்னா பாகிஸ்தானே சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்க பொதுமக்களை கொல்றதுக்கு நீ எப்படி அனுமதிக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தான் விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை. பத்தாததுக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆப்கானை சேர்ந்த அகதிகள் இருக்காங்கல்ல, அவங்க மேலையும் வந்து பாகிஸ்தானை சேர்ந்த இராணுவ வீரர்கள் பாலியல் ரிலேட்டடான தொல்லைகளுக்கு உட்படுத்துகிறாங்க. இப்படி ஏகப்பட்ட வேலைகள் தீவிரவாத முகாம்களாக பாகிஸ்தான் மாறிடுச்சு. ஆப்கானிஸ்தான்ல ஜனநாயகம் வந்துருச்சு. துருக்கியில வச்சு பஞ்சாயத்து பண்ணி முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பஞ்சாயத்து ஃபெயிலியர் ஆகுது. ஸோ பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய துருக்கி பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சில விஷயங்களை சொல்ல ஆப்கானிஸ்தான் கடுப்பாயிடுச்சு.
ஸோ நீ வந்து அமைதி அப்படிங்கிற அந்த ஒரு வழிக்குள்ளே வரமாட்ட, உன்னை எப்படி அடக்கிறேன் பாருன்னு இப்போ பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தான் சவால் விட்டுருக்காங்க. எப்போ வேணாலும் உன் மேலே நான் போர் தொடுப்பேன், அதுக்கு நீ தயாரா இருங்கிற மிரட்டலும் விட்டுருக்காங்க. என்னப்பா இந்த பக்கமும் போறா அப்படின்னு கேட்டால் அடுத்து இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம், ஸ்பின் போல்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி. அந்த பகுதியில் பொதுமக்களை ஒரு 5 பேரை பாகிஸ்தானை சேர்ந்தவங்க கொலை பண்ணிட்டாங்க. இதுவும் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த வீரர்களை ரொம்ப பெரிய அளவில் கொதிப்பில் ஆழ்ந்துச்சு. கண்டிப்பாக உன் மேலே போர் இருக்கு, நீ கவலைப்படாத, பார் உன்னைய தும்சம் பண்ணுறேன், அமெரிக்காவோட ஆதரவு உனக்கு இருந்தாலும் சரி, எவன் ஆதரவு இருந்தாலும் சரி, உன்னை போட்டு தள்ளாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஆப்கானிஸ்தான் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லையோர சண்டையை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது திடுத்துப்புன்னு ஒரு செய்தி ஒன்று கண்ணில் பட்டுச்சு. Delhi யில் ஒரு டாக்டர் ஒரு 8 சூட் கேஸு, பெரிய சூட் கேஸு, 4 சின்ன சூட் கேஸோட வர்றாங்க. அந்த பையை திறந்து பார்க்கும்போது அதில் 350 கிலோ அம்மோனியம் நைட்ரேட், அதாவது கிட்டத்தட்ட வெடிபொருளுக்கு சமமானது தான், அதை வச்சு என்ன மாதிரியான ஆயுதங்கள் வேணாலும் தயாரிக்கலாம் அப்படின்னு போலீஸ் சைட்லேருந்து அவங்கள ரிப்போர்ட் பண்ணி ஃபைல் பண்ணி அவங்கள இப்போ லாக்அப்பில் வச்சுருக்காங்கங்கிற தகவல். எது எப்படியாக இருந்தாலும் எல்லையோரத்தில் இவ்வளவு பெரிய ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போரே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு செய்தியை படிக்கும்போது அங்கே மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. நம்ம நாட்டுக்குள்ளேயும் இந்த மாதிரியான பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் நமக்குள்ள இருக்கு. Middleeast பகுதியிலையும் அது பக்கத்தில் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியா வரைக்கும் இருக்கக்கூடிய வரைக்கும் எல்லையோர பிரச்சனையை நம்ம பார்த்துட்டோம். பட் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில நடக்கக்கூடிய சண்டையில இப்போ புதுசாக போலந்து அப்படிங்கிற நாடும் ஜாயிண்டா இருக்குங்கிறது தான் வருத்தமான செய்தி. போலந்தின் மீது எப்போ வேணாலும் ரஷ்யா தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. இதனால ஜெர்மனி என்ன பண்றாங்கன்னா, சப்போஸ் உன் மேல ரஷ்யா அட்டாக் நடத்துனாங்கன்னா உனக்காக நான் ஒரு $160 பில்லியன் வந்து கொடுக்குறேன், இதை வச்சு எப்படியாவது உன்னுடைய மக்களை காப்பாத்திக்கோ. 4 லட்சம் மக்கள் எந்த பக்கம் ஓடுறதுன்னு தெரியாம போலந்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் தவிச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிற செய்தி. நீங்க இன்னொரு விஷயத்தை நீங்க நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இந்த ஹங்கேரிங்கிற நாடு ரஷ்யா பக்கம் சாஞ்சிருச்சு. போலந்துங்கிற நாடும் ரஷ்யா பக்கம் சாயலை அப்படின்னா அவங்க ஒட்டுமொத்தமாக உக்ரைன் மாதிரி செதஞ்சு போயிடுவாங்கங்கிறது தான் ரஷ்ய அதிபர் புட்டின் விடுத்திருக்கக்கூடிய மிரட்டல். மாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு, Middleeast பார்த்தாச்சு, இந்தியா வரைக்கும் பார்த்தாச்சு, ரஷ்யாவையும் தொட்டாச்சு, ஆப்பிரிக்கா பக்கம் கொஞ்சம் போயிட்டு வருவோம்னு பார்த்தா மாலிங்கிற கண்ட்ரியில் ஒரு 5 இந்தியர்கள் கடத்தப்பட்டிருக்காங்க. ஏதோ ஒரு தீவிரவாத குழுவால் அவங்க கடத்தப்பட்டிருக்காங்கங்கிற தகவல். இது தெரிஞ்ச இந்திய தூதரகம் உடனே துடிச்சு போச்சு. இந்தியர்களுக்கு ஒன்றாதான் நம்ம இந்திய தூதரகத்துக்கு பயங்கர ஒரு செம்ம கடுப்பாயிடும். நான் ரஷ்யாவில் வந்து பல இந்தியர்கள் பொழப்புக்குன்னு சொல்லி போனவங்க அங்கே இராணுவத்தில் சேர்க்கப்பட்டு வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்டு போருடைய எல்லையில போய் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. துப்பாக்கியை எப்படி பிடிக்கணும் அப்படின்னு தெரியாதவங்களெல்லாம் அங்கே போருக்கு நிப்பாட்டி வச்சிருக்க ரஷ்யாங்கிற தகவல். அவங்க எல்லாமே வேலைக்காக ரஷ்யாவை நோக்கி போனவங்க. அப்படிப்பட்டவங்க அங்கே சிக்கி தவிக்கிறாங்க ஏகப்பட்ட பேர். அவங்களெல்லாம் இந்திய அரசு காப்பாற்றணுங்கிற கோரிக்கையை ரொம்ப காலமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் அது எதுவுமே நடக்காமல் இருக்குங்கிறது வேதனையான விஷயம். இப்படிப்பட்ட நிலையில ஆப்பிரிக்காவில் போய் 5 இந்தியர்கள் மாலிங்கிற நாட்டில் சிக்கி தவிக்கிறாங்க. அவங்கள எப்படியாவது இந்தியன் கவர்மெண்ட் மீட்டு கொண்டு வந்துருங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. உங்களுக்கு இருக்குல்ல? அதே மாதிரி தான். ஸோ இப்படி நாடு கடந்து எல்லை தாண்டி பிரச்சனை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கு. இது அடுத்து 2 அல்லது 3 நாட்களுக்குள்ள ஒரு பெரிய அளவிலான வார் வேர்ல்டு வைடா MiddleEastலேயோ ஆப்பிரிக்காவிலேயோ இல்லை இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு இடையிலையோ நடக்க போகுதுங்கிற ஒரு முக்கியமான தகவல்களை நம்ம பேசியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Prasad signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333 9444935924 PrasathSignature@gmail.com.